அல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. ஆம் தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புகிற பொழுது அது தீவிரமாய் சென்று காரியத்தை நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. எப்படி என்று சொல்லி பார்க்கலாமே. யோவான் பதினோராவது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோமே, இதோ லாசருவே வெளியே வா என்று சொல்லுகிற பொழுது மரித்து போன லாசரு, நான்கு நாளாகி நாறி போன லாசரு எழுந்து வெளியே வந்தானே, அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தை தீவிரமாய் வருகிறதா இருக்கிறது. அது மாத்திரமில்ல தேவஜனமே, அக்களித்து கொண்டிருந்த கொந்தளித்து கொண்டிருந்த இதோ கடல் இரையாதே அமைதலாயிரு என்று சொன்ன உடனே அடங்கினதை தேவ வார்த்தைக்கு. அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? கர்த்தர் சொன்ன உடனே தீவிரமாய் வார்த்தை நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த அத்தி மரத்தை பார்த்து கடலில் நடப்படுவாயாக என்று சொல்லும் பொழுது அது அப்படியே நடக்கும் என்று சொல்லுகிறாரே. நீங்களும் தேவனுடைய வார்த்தையை எடுத்து பேசுங்கள். அந்த வார்த்தையை எடுத்து நீங்கள் பேசும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையிலே இதோ இடிந்து போன, பிளந்து போன, இழந்து போன காரியங்களை எல்லாம் உயிரடைய செய்யும். உயிரடையக்கூடிய வார்த்தை உங்கள் வாயிலே தான் இருக்கிறது. வசனத்தை பேசுங்கள், அது தீவிரமாய் நடக்கும். உங்கள் வார்த்தை அல்ல, தேவ வார்த்தையை எடுத்து பேசும் பொழுது அது சொன்னதை தீவிரமாய் நிறைவேற்றும். எனவே பயப்படாதிருங்கள், வசனத்தை பேசுங்கள், கர்த்தர் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்க வார்த்தையை நாங்கள் பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, உங்கள் வார்த்தையை நாங்கள் பேசி பெருக்கத்தை பெற்றுக்கொள்ள, உங்கள் வார்த்தையை நாங்கள் பேசி இழந்து போனவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காய், கிருபை கொடுக்கிறதற்காய் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.